பொதுக்காலத்தினுடைய 7வது வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு சீராக்கினுடைய ஞான ஆகம நூலிலிருந்து இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டு பயன்பெறுவோம்.
சோதனைகளை எதிர்கொள்ள தயார் செய்துகொள். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1-11 வரை. குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன்வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். உள்ளத்தில் உண்மை உள்ளவனாய் இரு, உறுதியாக இரு. துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே. ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள். இழிவு வரும்போது பொறுமையாய் இரு. நெருப்பில் பொன் புடமிடப்படுகிறது. ஏற்புடைய மனிதர் மானக்கேடு என்னும் முறையில் சோதித்து பார்க்கப்படுகின்றனர். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொள், அவர் உனக்கு துணை செய்வார். உன் வழிகளை சீர்படுத்து, அவரிடம் நம்பிக்கை கொள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் இரக்கத்துக்காக காத்திருங்கள். நெறி பிறழாதீர்கள், பிறழ்ந்தால் வீழ்ச்சி அடைவீர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுக்கு கைமாறு கிடைக்காமற் போகாது. ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, நல்லவை மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். நிலையான மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் எதிர்நோக்கி இருங்கள். முந்தைய தலைமுறைகளை எண்ணி பாருங்கள். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொண்டிருந்தோர் ஏமாற்றம் அடைந்தவர் யார்? அவருக்கு அஞ்சி நடந்தோருள் கைவிடப்பட்டவர் யார்? அவரை மன்றாடினோருள் புறக்கணிக்கப்பட்டவர் யார்? ஆண்டவர் பரிவும் இரக்கமும் உள்ளவர், பாவங்களை மன்னிப்பவர், துன்ப வேளையில் காப்பாற்றுகிறவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 37. ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார்.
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 ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார்.
ஆண்டவரை நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார்.
அல்லேலுயா, அல்லேலுயா. நானும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி 9வது பிரிவு, பிரிவு 9 30லிருந்து 37 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாகச் சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கின்றார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட 3 நாட்களுக்கு பின் அவர் உயிர் தெழுவார் என்று அவர் தம் சீடர்களுக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கப்பர்நாமூருக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டிலே இருந்தபோது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவரிடம் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்குமே தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கின்றார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கின்றார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவருடைய அற்புதமான ஒரு கூற்று, ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலுமே கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். கடைசியானவராக தொண்டராக இருப்பதுதான் தலைவனுக்கு இருக்க வேண்டிய ஒரு நல்ல அற்புதமான பண்பு. இந்த பண்பு இன்றைய தலைவர்களிடம் இருக்கின்றதா என்பதை நாம் கேட்டறிந்து சோதித்து பார்ப்பது நல்லது. தலைவர்களிடம் இத்தகைய பண்பு இருக்கிறதா என்று நாம் கேட்கின்ற பொழுது உடனே நம்முடைய மனதிலே தலைமை பொறுப்பில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, அது குருக்களோ, ஆயர்களோ, துறவிகளோ, அல்லது நாட்டினுடைய அரசியல்வாதிகளோ, அதிகாரிகளோ, யாரெல்லாம் நமக்கு தலைமையில் இருக்கின்றார்களோ அவர்களைத்தான் நாம் எண்ணி பார்க்கின்றோம். அவர்கள் கடைசியானவர்களாக தொண்டு செய்பவர்களாக இருக்கின்றார்களா என்று கேட்டு பார்த்து, அவர்களை குறித்து விமர்சனம் எழுப்புகின்ற ஒரு மனநிலைதான் நம்மிடம் எழும்புகின்றது. ஆனால் அடிப்படையான ஒரு உண்மை என்ன என்றால், நாம் பிறரை நினைக்கின்ற பொழுது நாம் யாருக்கு தலைமை பொறுப்பெடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோமோ அல்லது நாம் நம்முடைய தலைமையின் கீழாக யாரையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்றோமோ அவர்கள் நம்மை குறித்தும் சிந்தித்து பார்ப்பார்கள் என்பதை நாம் மறுக்க இயலாது. ஏனென்றால் நாம் எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்திலே பிறருக்கு தலைமை பொறுப்பில் தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். குடும்பத்திலே கணவன் தலைமை பொறுப்பெடுக்கின்றான். அதே மனிதன் வெளியே செல்லுகின்ற பொழுது அவனுக்கு வேறு ஒருவர் தலைமையில் இருக்கின்றார். அவர் குடும்பத்திற்கு வருகின்ற பொழுது அங்கு அவர் தலைமை பொறுப்பெடுக்கின்றார். இப்படியாய் இந்த வட்டமான சமூகத்திலே ஒருவர் ஒருவர் நாம் எல்லாருமே மற்ற பிற மக்களுக்கு தலைமை பொறுப்பெடுத்து தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நமக்கு கீழாக இருப்போர் இன்றைக்கு உண்டு என்பதுதான் உண்மையும் கூட. எனவே பிறரை நாம் எண்ணி பார்க்காமல் நாம் நம்மை எண்ணி பார்ப்பதுதான் சாலச் சிறந்தது. நான் எனக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த தலைமை பண்பை அல்லது தலைமையினுடைய பொறுப்பை நான் எவ்வாறாக செலவழித்து கொண்டிருக்கின்றேன்? நான் எல்லாருக்கும் கடைசி ஆளாய் இருக்க விரும்புகின்றேனா அல்லது முதன்மையான இருக்கைகளை பெற நான் விரும்புகின்றேனா? எல்லாருக்கும் நான் தொண்டு செய்ய இன்றைக்கு முற்படுகின்றேனா அல்லது எல்லாரையும் தொண்டு செய்ய நான் பணிக்கின்றேனா? அவர்களது தொண்டை பெற்றுக்கொள்வதிலே நான் பெருமிதம் காண்கின்றேனா என்பதை நாம் நம்மை கேட்டறிந்து சோதித்து பார்த்து நாம் நம்மை திருத்திக் கொள்ள விழைவோமையானால் ஒரு தனி மனிதனுடைய மனமாற்றம் நிச்சயமாய் சமூகத்திலே ஒரு நல்ல அற்புதமான மகிழ்வான ஒரு விளைவை ஏற்படுத்தி தரும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை உணர்ந்து நாம் நம்மை திருத்திக் கொள்ள விளைவோம். அதன் வழியாக சமுதாயம் நிச்சயமாய் தானாக திருந்தும் என்பதுதான் உண்மையும் கூட. ஆண்டவருடைய இந்த கூற்று இந்த நாளிலே நமது சிந்தனையிலே அமர்ந்திருக்கட்டும். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு ஆண்டவரது பெயரால் வரவேற்கின்றேன். ஆமென்.